Here.
Hmm?
Here, 50 ringgit full body.
No, no, no. Full body no.
Yeah, 30 minute full body.
No, no, no.
Authentic Thailand massage and scam பண்ணக்கூடிய massage, இதை ரெண்டுத்தை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்போ நாம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மலேசியாவில் இருக்க கோலாலம்பூர்ல bukit bintang அப்படின்னு சொல்லப்படுற இடத்துல தான் நம்ம இருக்கோம். அங்க ஆல்ரெடி ஜலான் அலோர் ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபுட் மார்க்கெட் பார்த்திருப்பீங்க. அந்த ஃபுட் மார்க்கெட்டுக்கு பக்கத்திலே இருக்கிற ஒரு மசாஜ் ஸ்ட்ரீட்டை தான் நம்ம இப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். நீங்க இந்த மாதிரி இருக்கிற ஒரு மசாஜ் ஸ்ட்ரீட்டோ இந்த மாதிரி இருக்கிற இடத்த நீங்க கிராஸ் பண்ணி போகும்போது இந்த மாதிரி சில விஷயங்களை நீங்க பாப்பீங்க.
Here.
Hmm?
Here, 50 ringgit full body.
No, no, no. Full body no.
Yeah, 30 minute full body.
No, no, no. Thank you.
Okay lah. 50 only.
50 ringgit too expensive. Thank you.
Ah, expensive.
Keladi.
இந்த மாதிரி இவங்க கூப்பிடும்போது இது ஆத்தென்டிக் மசாஜா இல்லை இவங்க வந்து scam பண்ண ட்ரை பண்றாங்களான்ற சந்தேகம் இருக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு. ஒரு ஆத்தென்டிக் ப்ராப்பரான ஒரு மசாஜை வந்து ட்ரை பண்ணணும்னு சொல்லி ஆசைப்படுறவங்க இருப்பாங்க. அண்ட் அதே மாதிரி கொஞ்சம் 18+ இருக்கிற மசாஜை எக்ஸ்பெக்ட் பண்றவங்களும் கொஞ்சம் பேர் இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஆத்தென்டிக் மசாஜை எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். மோஸ்டா Thailand, Malaysia, Indonesia, Japan, Philippines இந்த மாதிரி இருக்கிற ஏஷியன் கண்ட்ரீஸ்ல இந்த மசாஜ் பார்லர் இதெல்லாமே ரொம்பவே ஃபேமஸா இருக்கும். நிறைய டூரிஸ்ட்டுங்க வந்து இந்த மசாஜஸ் ட்ரை பண்ணி ஸ்கேமும் ஆயிருக்காங்க. அதே மாதிரி ப்ராப்பரான ஆத்தென்டிக் மசாஜை எடுத்து அவங்க சாட்டிஸ்ஃபையும் ஆயிருக்காங்க. ப்ராப்பரான ஃபுட் மசாஜோ பாடி மசாஜோ இதை தரக்கூடிய ஷாப்ஸ் பார்த்தீங்கன்னா மோஸ்டா யாருமே வெளியே நின்று உங்களை கூப்பிட்டுட்டு இன்வைட் பண்ண மாட்டாங்க. அவங்க ஒரு பேம்ப்ளெட் வச்சுட்டு ரெடியா உட்காந்துருப்பாங்க. இங்க மசாஜ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் சொல்ல தான் செய்வாங்களே தவிர இந்த மாதிரி வந்து வழி மறிச்சு உங்களை வந்து மசாஜ் இருக்கு சார் வாங்க சார் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு எல்லாம் சொல்ல மாட்டாங்க. அந்த கடையை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நல்ல டிஃபரன்ஸ் தெரிஞ்சிடும். உங்களுக்கு கிளாஸ் டோர் வச்சு உங்களுக்கு உள்ளே நிறைய பேர் உட்காந்து மசாஜஸ் வந்து ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. அது ஒரு ப்ராப்பரான ஆத்தென்டிக் மசாஜா நீங்க கன்சிடர் பண்ணிக்கலாம். ஏன்னா எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு மறைவா பண்றாங்கன்னா கண்டிப்பா அது ஸ்கேமா தான் இருக்கும். மோஸ்டா இந்த மசாஜ் பண்ணக்கூடிய ஜென்ஸோ லேடிஸோ இந்த ஒரு யூனிஃபார்ம் இந்த ஒரு காஸ்டியூம்ல தான் இருப்பாங்க. இவங்க கிட்ட நீங்க பாடி மசாஜோ லெக் மசாஜோ நீங்க அப்ரோச் பண்ணி அவங்க கிட்ட என்ன ரேட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பேசி நீங்க முன்கூட்டியே ரேட்ஸை கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்க அந்த மசாஜஸை எடுத்துக்கலாம். ஆத்தென்டிக் மசாஜஸை கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் ரொம்ப டிஃபிகல்ட் தான். ஏன்னா ரொம்ப இவங்க கையை பிடிச்சி இழுக்கிறதோ நீங்க வாங்க சார் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு எல்லாம் வந்துட்டு சொல்லிக்கிட்டெல்லாம் இருக்க மாட்டாங்க. நிறைய கும்பல் போட்டுட்டு வாசல்ல நின்றுட்டு கையை பிடிச்சி இழுத்து நீங்க வாங்க சார் உள்ள மசாஜ் வந்து ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் மோஸ்டா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கேமா தான் இருக்கும். இந்த கடைக்குள்ள எட்டி பாத்தீங்கன்னாலே தெரியும் நிறைய பேர் மசாஜ் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. லெக் மசாஜ், ஃபுட் மசாஜ் இது எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற டீசெண்டா பாக்குறதுக்கு ஓரளவுக்கு டீசெண்டா இருக்கிற மசாஜ் பார்லர்ஸ் பாத்தீங்கன்னா கண்டிப்பா போய் ட்ரை பண்ணுங்க. எக்ஸலண்டா இருக்கும். தாய்லாண்டா இருக்கட்டும், மலேசியாவா இருக்கட்டும், பாலியா இருக்கட்டும், எங்கேயா இருந்தாலும் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். சில மசாஜஸ் உங்களுக்கு சீப்பா கூட இருக்கும். எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா ஒரு 30 நிமிஷத்துக்கு வெறும் ஒரு 30 ரிங்கெட் என்னமோ தான் அவங்க சார்ஜ் பண்ணுவாங்க.
Massage.
No. What is it?
Leg massage.
Yeah, leg massage.
This is body massage.
Yeah, for this.
Aromatherapy massage, hot stone massage, hot oil massage. What is this? Air candling.
Yeah, air candle.
Okay.
Yeah, here come to massage.
This is for women. Women.
Yeah.
30 minutes, 30 ringgit.
Yeah.
Okay, let me check and I will come back. Thank you.
இது ஏன் நான் சொல்ல காரணம், ஆத்தென்டிக் மசாஜை பார்த்து செலக்ட் பண்ணி போங்கன்னு சொல்ல காரணம் என்னன்னா, மசாஜை ப்ராப்பராக அவங்க லேர்ன் பண்ணிட்டு அதை பண்ணும்போது உங்களுக்கு அந்த நல்ல ரிலீஃபாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். பட் அவங்களுக்கு அந்த வேலை தெரியாது, எனக்கு வேற விஷயங்கள் தான் தெரியும், அவங்க scam பண்ணுறதுக்கு இருக்காங்கன்னா அவங்களுக்கு அந்த மசாஜை பற்றி ஒன்றுமே தெரியாது. அவங்களோட கான்சன்ட்ரேஷன் மொத்தமாகவே உங்களை தப்பான வழிக்கு கூட்டிகிட்டு போயிட்டு உங்களை scam பண்ணி அமௌண்ட்டை உங்ககிட்டேருந்து ஆட்டையை போடணும்னு தான் அவங்க பிளானே இருக்கும். அதுக்கு ஏன் மசாஜை கற்றுக்கிட்டு அது தேவையே கிடையாது இல்லையா? ஸோ அவங்களுக்கு வந்து மசாஜ் பண்ணுறதுக்கு சுத்தமாக தெரியாது. ஸோ அதனால் போய் மாட்டிக்காதீங்க. இப்போ நம்ம ஆத்தென்டிக் மசாஜை பற்றி பார்த்துட்டோம். இப்போ ஸ்கேம்லேயே ரெண்டு வகை இருக்குது. அந்த ரெண்டு வகையான ஸ்கேமும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் scam என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேம் இந்த ஆத்தென்டிக் மசாஜ் ப்ரொவைட் பண்ணக்கூடிய பார்லர்ஸ் மாதிரியே பார்க்கறதுக்கு ரொம்ப டீசெண்டாகவும் இருக்கும், ரொம்பவே நல்லாவும் இருக்கும். மாறு வேஷன்ற மாதிரி கூட கன்சிடர் பண்ணிக்கலாம். அவங்க மோஸ்ட்டாக வந்துக்கிட்டு வாசல்ல நின்று பேம்ப்ளெட்டை காமிச்சிக்கிட்டு சார் வாங்க சார் மசாஜ் ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப வந்து ஃபோர்ஸ் பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க. மோஸ்ட்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட்டை கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு தான் இவங்க கூப்பிடுவாங்க. அதுவும் ஒரு வகையான scam தான். நீங்கள் வந்து ஒரு ஃபுட் மசாஜ் இந்த மாதிரி எல்லாம் எடுத்துக்கிறீங்கன்னா அது ஒரு கிளாஸ் டோர் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வச்சுட்டு தான் உங்களுக்கு மசாஜை பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. scam பண்ணால் என்ன ப்ரோ, உங்களை வந்துட்டு எல்லாத்தையும் உங்கள் காசு எல்லாத்தையும் வாங்கிட்டு வெளியே விட்டுருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்கலாம். பட் அப்படி கிடையாது. ஸ்கேமுன்றதை கம்ப்ளீட்டாக உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இப்போ நான் சொன்னேன் இல்லையா, ஆத்தென்டிக்காக இருக்கிற மசாஜ் மாதிரியே இருக்கும். அவங்க உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் கேட்பாங்க ஃபார் எக்ஸ்ட்ரா சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக. அது வேணாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு டைரெக்டாகவே தெரிஞ்சு போயிடும், இந்த மசாஜ் வந்து நல்லாவே இருக்காது, அவங்க பண்ணுற மசாஜ் வர்த்தாவே இருக்காது. அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு ஓகே எனக்கு இந்த எக்ஸ்ட்ரா சர்வீஸ் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க அதுக்கு கிட்டத்தட்ட 3-4 மடங்கு நீங்கள் கொடுத்த இந்த நார்மல் மசாஜ் கொடுத்த காசோட 3-4 மடங்கு அதிகமாக கேட்பாங்க வெறும் அந்த எக்ஸ்ட்ரா சர்வீஸ்க்கு. இது ஒரு வகையான scam. இதுலயே பெரிய scam என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் காமிக்கிறேன் இல்லையா, இந்த வீடியோவில் பாருங்க, ஒரு லேடி என்னை கூப்பிட்டுட்டு நிறுத்துறாங்க. இவங்களோட காஸ்டியூம் எல்லாத்தையும் பாருங்க, டோட்டலாக டிஃப்ரெண்டாக இருக்கும். ஒரு மசாஜ் பண்ணக்கூடிய அந்த ஃபார்மலான அந்த ஒரு காஸ்டியூமா எதுலையுமே இருக்க மாட்டாங்க. இவங்க அப்ரோச் பண்றதே பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க சார் அப்படின்ற மாதிரியே தான் பேசுவாங்க. சார் உங்களுக்கு சூப்பராக மசாஜ் பண்ணி தரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு எல்லாம் சொல்லி பயங்கரமாக அப்ரோச் பண்ணுவாங்க. நடுவில் ஒரு 2-3 பிட்டை போடுவாங்க. சார் உங்க ஃபுல் க்ளோத்ஸை ரிமூவ் பண்ணிட்டு பண்ணுவேன் சார் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. பாருங்க, இது ஒரு பயங்கரமான scam. இது எப்படி இந்த scam நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இவங்க சார்ஜ் பண்ணக்கூடியது பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நான் சொன்னேன் இல்லையா, ஆத்தென்டிக் மசாஜுக்கு 30 ரிங்கெட் சார்ஜ் பண்ணுவாங்க. ஆனா இவங்க சொல்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, 1 ஹவருக்கு வெறும் 50 ரிங்கெட் தான் நான் சார்ஜ் பண்ணுவேன் அப்படின்வாங்க. கம்பேர் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு சீப்பா தோணும், பரவாயில்லையே ஹாஃப் அன் ஹவருக்கு 30 ரிங்கெட்னா 1 ஹவருக்கு வந்து 50 ரிங்கெட் தானே, ஸோ இது சீப்பாக இருக்குமே அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. பட் அதுதான் கிடையாது. இவங்களுக்கு அந்த மசாஜை பற்றி ஒன்றுமே தெரியாது. இவங்களுக்கு ஷாப்போ இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இவங்க ஒர்க் பண்ணுறது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கம்பார்ட்மெண்ட்டாக இருக்கிற ரூம்ஸ் மாதிரி இருக்கும் இவங்க கிட்ட. அந்த ரூம்ஸுக்கு தான் உங்களை கூட்டிகிட்டு போயிட்டு உங்களுக்கு மசாஜ் பண்ணுறேன்ற பேரில் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. கையை காலை அமுக்கி விடுறதுக்கு எல்லாருக்குமே தெரியும். பட் அது ஒரு ஃபியூ மினிட்ஸ், ஒரு 5 or 10 minutes பண்ணதுக்கப்புறம் அவங்க உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சர்வீஸ்க்கு உங்களை அப்ரோச் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணிருப்பீங்க, 50 ரிங்கெட் ஆல்ரெடி கொடுத்துட்டு நீங்க அங்க போயிருப்பீங்க. இதுல ரெண்டு கேட்டகரி ஆஃப் பீப்புள் இருக்காங்க. ஒன்னு வந்து வாண்டடா போய் நிக்கிறது, ஓகே எனக்கு வேணும் மசாஜ் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து எக்ஸ்ட்ரா சர்வீஸ் பண்ணக்கூடியவங்கன்னு தெரிஞ்சு போய் நிக்கிறவங்க சிலவங்க இருப்பாங்க. அவங்களுக்கும் scam தான் வரும். ஸோ அதையும் நான் சொல்றேன் எப்படின்னு சொல்லிட்டு. எக்ஸ்ட்ரா சர்வீஸ்க்காக ஆசைப்படாம டிஸ்கவுண்ட் ரேட்டுக்கு ஆசைப்பட்டுட்டு போனவங்க கண்டிப்பா வருத்தப்படுவாங்க. அது என்ன காரணம்னா இவங்களுக்கு மசாஜை பத்தி ஒண்ணுமே தெரியாது. இவங்க ஜஸ்ட் உங்க காலை கையை ஜஸ்ட் அமுக்கி விட்டுட்டு எக்ஸ்ட்ரா சர்வீஸ்க்கு அப்ரோச் பண்ணிட்டு இல்ல எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஜஸ்ட் அந்த ஒரு அரை மணி நேரம் சும்மா உங்களை வந்து கையை காலை அமுக்கி விட்டுட்டு உங்களை வந்து ஓகே டைம் முடிஞ்சிருச்சு கிளம்புங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டுருவாங்க. இதுல சிலவங்க வந்துட்டு இந்த 50 ரிங்கெட்லேயே எக்ஸ்ட்ரா சர்வீஸ் எல்லாம் பண்ணி தருவாங்கன்னு சொல்லி ஆசைப்பட்டு போறவங்க இருப்பாங்க. அங்க என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா கிட்டத்தட்ட 3-4 மடங்கு, கிட்டத்தட்ட 150 ரிங்கெட்டு 200 ரிங்கெட்டு சார்ஜ் பண்ணுவாங்க வெறும் ஒரே ஒரு எக்ஸ்ட்ரா சர்வீஸ்க்காக. பட் ஃபுல் சர்வீஸ் அந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறீங்கன்னா அதுக்கும் மேல கிட்டத்தட்ட 6-7 மடங்கு எக்ஸ்ட்ரா கேட்பாங்க உங்களை. ஸோ இந்த மாதிரி கேட்டகரி வைஸ் வந்து உங்களுக்கு சார்ஜ் பண்ணி உங்களை ஆசை காமிச்சு உங்களை வந்து scam பண்றது தான் இந்த விஷயம். ப்ரோ அது எப்படி ப்ரோ scam ஆகும் அப்படின்னு நீங்க சொல்லலாம். நீங்க எக்ஸ்ட்ரா சர்வீஸ்க்காக ஆசைப்பட்டு போறவங்க எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், கிட்டத்தட்ட ஒரு 300 ரிங்கெட்டு கிட்ட நீங்க இழந்துருவீங்க. இந்த சேம் எக்ஸ்ட்ரா சர்வீஸ் மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சிலவங்க இந்த ஃப்ரீலான்சர்ஸ் மாதிரி சிலவங்க நின்றுட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட நீங்க போய் பேசுனீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 100 or 200 ரிங்கெட்லேயே உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி இருக்கிற பீப்புள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவாக scam பண்ணிடுவாங்க. ஏன்னா உங்க ஆசை தான் அவங்களுக்கு காசு. இந்த மாதிரி போய் பல பேர் ஏமாந்துருக்காங்க, நிறைய காசும் விட்டுருக்காங்க. இந்த ரொம்ப ஏஜ்டா இருக்க பீப்புள் எல்லாம் நிறைய பேர் இங்க மாட்டியிருக்காங்க, நிறைய பேர் காசு கொடுத்து போய் மாட்டியிருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம இந்த மசாஜ் சென்டரை அப்ரோச் பண்ணி இந்த ஆத்தென்டிக் மசாஜ் எடுக்கும்போது உங்களுக்கான பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிலாக்ஸேஷன் இருக்கும், நல்ல ஒரு ஃபீல் இருக்கும். ஏன்னா வந்துட்டு இவங்க பண்ற மசாஜஸ் எல்லாமே ரொம்பவே ப்ரொஃபஷனலாக இருக்கும். ஒரு டாக்டர் வந்து எப்படி வந்து உங்களை ட்ரீட் பண்றாங்களோ அந்த மாதிரி இந்த மசாஜை ப்ராப்பராக கற்றுக்கிட்டு அதை ஒரு ஆர்ட்டாக நினச்சிக்கிட்டு பண்ணுற வேலைக்கு எத்திக்ஸோட, அதாவது தொழில் தர்மத்தோட அவங்க பண்ணுவாங்க. டீசெண்டாக பண்ணுவாங்க, ஒன்றும் பிரச்சனை எல்லாம் இருக்காது. ரொம்பவே டீசெண்டாக ஃபேமிலி முதற்கொண்டும், அதாவது சிலவங்க ஃபேமிலியாக போயிட்டு கூட இந்த மசாஜஸை வந்து எடுத்துக்கிறவங்க இருக்காங்க. ரொம்பவே ரிலாக்ஸிங்காக இருக்கும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் இந்த ஸ்பெஷல் சர்வீஸுக்குன்னு சொல்லி போய் ஆசைப்படுறீங்கன்னா கண்டிப்பாக அதோட பக்க விளைவுகளை நிறைய சந்திக்க வேண்டியது இருக்கும். என்னன்னா ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், இந்த இடத்துக்கு வர மோஸ்ட்டாக இருக்கிற டூரிஸ்ட் எல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக இந்தியன்ஸு, பங்களாதேஷ் பீப்புள், இந்த மாதிரி இருக்கிற கண்ட்ரீஸ்லேருந்து வர மக்கள் தான் இங்கே மோஸ்ட்டாக வருவாங்க. ஏன்னா ஃபாரினர்ஸை மோஸ்ட்டாக இங்கே பார்க்க முடியாது. டீசெண்டான ஆத்தென்டிக் மசாஜ் எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பாங்க. நான் பார்த்ததுலேயே, நான் அப்சர்வ் பண்ணதில் மோஸ்ட்டாக நம்ம ஊருக்காரங்க, நம்ம வடக்கனுங்க, இவங்க தான் நிறைய பேர் இங்கே சுற்றிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பங்களாதேஷ் பீப்புள் இவங்கெல்லாம் தான் இங்கே சுற்றிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ரிஸ்க்கு. ஆக்சுவலாக நீங்கள் இங்கே போறீங்கன்னா இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரியே தான் இது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டு, நிறைய டூரிஸ்ட்டுங்க வருவாங்க. ஸோ இந்த ஒரு ஒரு பொம்பளைங்களும் பார்த்தீங்கன்னா இதை பல வருஷங்களாக இந்த ஒர்க்கை பண்ணிட்டு இருப்பாங்க. என்னதான் இவங்க செக்யூர்டாக இருக்கிறோம், ப்ரொடெக்டடாக இருக்கும் அப்படின்னு சொன்னாலும் கோவிட் வந்த கதை தெரியும்ல, நம்ம என்னதான் மாஸ்க் போட்டு என்னதான் பண்ணாலும் நம்மளுக்கு கோவிட் வரணும்னு இருந்தால் கண்டிப்பாக வந்துடும். கோவிட் வர மாதிரி கிடையாது. இந்த சில வகையான எஸ்டிடிஸ், அதாவது இந்த மாதிரி சில வகையான செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ் வந்து ரொம்பவே மோசமான டிசீஸாக இருக்கும். அது வந்ததுன்னா அதோட உங்கள் லைஃபே முடிஞ்சு போயிடும். ஸோ இந்த ஒரு சின்ன ஒரு 5 or 10 minutes ப்ளஷருக்காக நிறைய பேர் அவங்க வாழ்க்கையை இழந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா இதில் இருக்க மோஸ்டான டிசீஸ் எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு கியூரே கிடையாது. ஜஸ்ட் ஒரு ஃபியூ மினிட்ஸ் ப்ளஷருக்காக போயிட்டு நிறைய பேர் வாழ்க்கையை இழந்தவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இவங்களும் இந்த டிசீஸை கேரி பண்ணிட்டு போயிட்டு அவங்க ஃபேமிலிலேயோ இல்லை அவங்க சுற்றி இருக்கவங்களுக்கோ இந்த டிசீஸை ஸ்ப்ரெட் பண்ணக்கூடிய அளவுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி வேலையை போய் பார்த்துட்டு ஒன்றும் தெரியாம இருக்கவங்களுக்கு இதை பரப்பி விட்டவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதனால மேக்சிமம் இந்த மாதிரி விஷயங்களை நீங்க சூஸ் பண்ணாம இருக்கிறதே பெஸ்ட்டு. அதே மாதிரி இந்த வீடியோஸ்லேயே நீங்க பார்க்கலாம், என்ன அப்ரோச் பண்ற அந்த உமன்ஸ் எல்லாமே நீங்க பார்க்கலாம், எல்லாமே ஓல்டு உமன்ஸ். இவங்க போடுற மேக்கப் அந்த அளவுக்கு பயங்கரமா இருக்கும். 20 வயசு பொண்ணு மாதிரி தெரியும், பட் எல்லாமே ஓல்டு லேடிஸு, பயங்கர வயசானவங்க. அவங்க போடுற மேக்கப் அந்த அளவுக்கு கிராண்டாக இருக்கனால தான் அப்படி தெரியும். ஸோ மோஸ்ட்டாக இந்த மாதிரி தான் இங்கெல்லாம் நடக்கும். இங்கே இருக்கிற விஷயங்கள் எல்லாம் இந்த மாதிரி தான் நடக்கும். ஆஸ் அ டூரிஸ்ட்டாக எனக்கு மேலோட்டமாக எனக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சும் கேள்விப்பட்டும் தான் இதில் இன்ஃபர்மேஷன் ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு சில எக்ஸ்பீரியன்சஸ் இதை பற்றி இருக்குது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அண்ட் கமெண்ட்ஸை படிக்கிறவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். டூரிஸ்ட்டாக நீங்கள் இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போறீங்கன்னா அங்கே இருக்கிற நிறைய விஷயங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு இருக்குது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரீட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜலான் அலோர் ஃபுட் மார்க்கெட் இருக்குது. இது ஒரு நைட் மார்க்கெட்டு, சூப்பராக இருக்கும். இங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். ஆக்சுவலாக இந்த ஜலான் அலோர் ஃபுட் மார்க்கெட் பக்கத்தில் தான் இதை வச்சிருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா டூரிஸ்ட்டு நிறைய இருக்கிற இடத்துல தான் இதை வைப்பாங்க. ஏன்னா அப்போ தான் டூரிஸ்ட்டை வந்து அட்ராக்ட் பண்ண முடியும். அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் லங்காவி இந்த மாதிரி இருக்கிற பியூட்டிஃபுல்லான பிளேசஸை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஒரு டூரிஸ்ட்டாக நீங்கள் ஒரு கண்ட்ரிக்கு போறீங்கன்னா அங்கே இருக்கிற அழகான நிறைய விஷயங்களை போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க. அந்த மெமரிஸ் உங்களுக்கு மறக்கவே முடியாது, ரொம்பவே நல்லாவும் இருக்கும். ஒரு பீஸ்ஃபுல்லாக நீங்கள் அந்த இடத்தெல்லாம் நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணி அந்த இடத்தெல்லாம் நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணி இந்த மாதிரி விஷயங்களை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நிறைய டூரிஸ்ட் டெஸ்டினேஷன்ஸ், நிறைய பியூட்டிஃபுல்லான பிளேசஸ் எல்லாம் நிறைய இருக்குது, அதெல்லாம் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க. அதை பற்றி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு I believe. பார்க்கலனா சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஃபாலோ பண்ணிருங்க, பெல் ஐக்கன் ஆல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் இன்ஸ்டன்ட்டாக நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ், நிறைய டெஸ்டினேஷன் பற்றின வீடியோஸ், அங்கே எப்படி சீப்பாக நம்ம ஸ்பெண்ட் பண்ணணும், சீப்பாக எப்படி ஸ்டே பண்ணுறது, எல்லாத்த பற்றியும் வீடியோஸ் போட்டிருக்கோம். சேனலுக்குள்ளே வாங்க, வீடியோஸை பாருங்க. Thank you so much guys. அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கை போட்டுருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் it's bye from Kannan.